சிப்ஸு, எண்ணெய், ஃப்ரை அப்படி இல்லாமையும் சாப்பிட முடியும், டேஸ்டியாக இருக்க முடியும். நமக்கு வந்து priority no onion no garlic, சரியா? இது வந்து சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கை ஜலம் விட்டு குக்கரில் வச்சுருங்கோ. இன்றைக்கி ஒரு ஃபுல் மீல்ஸு சொல்ல போகிறேன், LUNCH COMBO. மெந்திய குழம்பு, சாத்துமது. இது சேப்பங்கிழங்குக்கான புளி, ஓகேயா? விட்டு விட்டால் வருதேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஃபுல் தளிகைனா எப்படி பண்ணுவோம் நம்ம? இந்த அடுப்பில் இந்த புளியை கரைச்சி சாத்துமதுக்கு வச்சுட்டேன். சாத்துமது பக்கத்து அடுப்பில் கொதிச்சுட்டுருக்கு. சேப்பங்கிழங்கு வெந்த உடனே ஜலத்தை வடித்து அப்படியே கீழே தரையில் கொட்டிடுங்கோ. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இந்த மீன் டைம் நீங்கள் இது கரைச்சி எடுத்துட்டாலும் சரி, கெட்டியாக கரைச்சி எடுத்துட்டாலும் சரி, இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த கெட்டி புளியை கொஞ்சம் ஜலம் விட்டு மிளகா வத்தல், உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டேன். நல்லா பார்க்கவே அழகாக இருக்கா, சூப்பராக இருக்கும் பாருங்கோ. சாத்துமதெல்லாம் காட்டினா அடிச்சிருவேலேன்னு சொல்லிட்டு தான் நான் சாத்துமதை புளியை கரைச்சி அப்படி சாத்துமது பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு அடுப்பில் வச்சுட்டேன். இந்த கெட்டி புளியை கரைச்சி விட்டுட்டு சேப்பங்கிழங்கை உரித்து சாத்துமதா எடுத்து இறக்கி வைப்போம். குழப்பறேனா? இல்லை இல்லை, வரிசையாக தானே வரேன், கரெக்டாக தானே வரேன். ஒரு தளிகைனா இப்படி தானே பண்ணுவேன், ஒன்று ஒன்று முடிச்சு முடிச்சா எடுப்பேன். இல்லை இல்லை, அடுப்பில் இதை வச்சுட்டு அடுத்த பாப்பேன். குழம்பு அடுப்பில் துணி கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் விட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கு. குழம்புக்கு எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. மெந்திய குழம்புக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மெந்தியம், இதை மறந்து போயிடாதீங்க. மெந்திய குழம்புக்கு மெந்தியம் போடுறதுக்கு மிளகா வத்தல் ஒரு 7-8 மிளகா வத்தல் பிச்சு போட்டு பெருங்காயம் அப்படியே அதில் தலையில் கொட்டுங்கோ. உப்பையும் போடுங்கோ, நான் சால்ட் யூஸ் பண்ணுறதில்ல. மஞ்சப்பொடி எல்லாத்தையும் போட்டு கொதிக்கட்டும். இன் மீன் டைம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம். உன்னை நம்பி சமையல் பண்ண கற்றுக்கிறவா கிட்ட கொடுக்கணும் உன் வீடியோவை, விளங்கும் அப்படின்னு திட்டிடாதீங்கோ. இந்த மேரினேட் பண்ணி வைக்கிற மாதிரி புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டு இதை நல்லா ஊற விட்டால் இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு இதுலேயே போய் ஊறிக்கோங்கிற ஒரு நம்பிக்கை. புளி, உப்பு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் அரைச்சுட்டோம். சரியா? மஞ்சப்பொடி, பெருங்காயம் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறையா தான் எண்ணெய் ஆகும். நீங்கள் ஃப்ரை பண்ணுறதை விட இது நிறையா ஆகாதுமா, பார்த்துக்கோங்க. ஓகேவா? அரிசி மாவு, இது எதுக்கு அரிசி மாவை காட்டுற? பக்கத்து அடுப்பில் குழம்பு வச்சுருக்கேன், கரைச்சி விடணும்ல. கொஞ்சம் ஜலத்தில், அது என்ன புளி ஒரு மாதிரி இருக்குது, தண்ணி ஒரு மாதிரி இருக்குங்கிறேலா, அந்த புளி கரைச்ச மிச்சத்துலேயே இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டு கரைச்சி எடுத்துன்ட்டேன். இதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. புளியை கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் விட்டு கரைச்சி எடுத்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், மெந்தியம், பெருங்காயம் இதை மட்டும் திருமாறி இருக்கேன். கொதிச்சோடனே மா கரைச்சி விட்டு இறக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த எண்ணெய் நிற்கிறது பற்றியெல்லாம் அடியில் சேப்பங்கிழங்கு சூப்பர் சேப்பங்கிழங்கு. எப்போ பாரு ஃப்ரை ஃப்ரைன்னு பண்ணுறதை விட இது கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி LUNCH COMBO மெந்திய குழம்பு, சாத்துமுது சேப்பங்கிழங்கு. இது ஃப்ரை கிடையாது, இதுவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.